காலச்சத்தம் வானில் தோனி தீடவே எம் ஏசுமராஜனை வந்திடுவார் காலச்சத்தம் வானில் தோனி தீடவே எம் இயேசுமராஜனே வந்திடுவார் அந்த நாள் மிக சமீபமே சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே அந்த நாள் மிக சமீபமே யாவரும் சேர்ந்திடவே தேவைய காலம் வானில் முள்ளங்க தேவாதி தேவானை சந்திப்போமே தேவைய காலம் வானில் முள்ளங்க தேவாதி தேவானை சந்திப்போமே எக்காள சத்தம் வானில் தோனி திடவே எம் மராஜனே வந்திடுவார் கர்த்தரின் நாம் அறியோம் கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம் கர்த்தரின் நாம் அறியோம் கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம் பலன்கள் யாவையும் அவரே அழிப்பார் பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம் பலன்கள் யாவையும் அவரே அழிப்பார் பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம் எக்கால சத்தம் வானில் தோனி திடவே எம் ஏ வந்திடுவார் கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம் விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம் கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம் விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம் கண்ணீர் கவலை அங்கே இல்லை கார்த்தர் தாமே வெளிச்சமவார் கண்ணீர் கவலை அங்கே இல்லை கார்த்தர் தாமே வெளிச்சமவார் எக்காழ சத்தம் வானில் தோனி தீடவே எம் ஏசு மராஜனே வந்திடுவார் எக்காழ சத்தம் வானில் தோனி தீடவே எம் ஏசு மராஜனே வந்திடுவார்